சபாஸ்! ஓய் ஓய் சுசியா,
சாமி சாமி குருநாதா,
ஓஹோ சுசியா,
சாமி குருநாதா உங்களுக்கா
ஓய் ஓய், வந்த நோக்கம் என்ன?
நான் வந்து ஓட்டம்.
ஏய்
அவர் கேட்டது எப்படி? நீ வந்து ஓட்டம்
ஏய்
வந்த நோக்கம்.
நோக்கா, ஓஹோ, என்ன தேடிய?
சாமி குருநாதா தங்களை தேடி உலகத்தை சுத்தி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் தங்களை தேடி வந்திருக்கிறார்.
ஓஹோ, திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் தன்னை தேடி வந்திருக்கிறாரா?
ஓம் சார்.
அவன ஒரு கழுதைக்கு பிறந்த பையன், நானா கரடைக்கு பிறந்தவன்.
ஆமா ஆமா, அவன் ஒரு களத்துக்கு நீ ஒரு சாமி குருநாதா.
ஓ சுசியா, நாரதன் ரொம்ப நல்லவன், நமக்கு ஏற்ற செய்திகள் சொல்லும் வல்லவன். நாரதன் ரொம்ப நல்லவன், நமக்கு ஏற்ற செய்திகள் சொல்லும் வல்லவன். நாடோடி நாரதனோ தேடி இங்கு வந்தான். நாடோடி நாரதனோ தேடி இங்கு வந்தான். தலைகளை விசாரிப்பா தேடி அழைத்து வாரோ. ஏய் ஓய், நாரதன ஒரு நாடோடி, அவனை வா என்றாலும் தவற, போ என்றாலும் தவற இல்லையா?
ஓ ஓ ஓ, ஆமா ஆமா ஆமா, ஆ ஆமாங்க சார்.
இருந்தாலும் எச்செய்தி கொண்டு வந்திருப்பான்.
ஆமா, கூட்டு வந்துட்டா
அடுத்து வர்றா விசாரிக்கலாம். ஓஹோ, ஓய்
சத்தியமா யாரமா சூத்தாட்டுமே கேட்டு வாய் சிரிப்பா சிரிக்கிறா.
டேய் சரிடா சொல்றேன்.
டேய் தம்பி முருகா, சிரிச்சிட்ற வாடான்னு கொஞ்ச நேரத்துல வாடா நீனு.
ஏய் போடவா, அவ்வளோ அடி பண்ண போடா.
சாமி குருநாதா வர்ற மடி உத்தரவு போலாமா?
ஆ மறுபடியும் ஊத்திடுவா போலாமா? ரைட்.
அப்படி ஆகட்டும், போற முதலக்காரா.
வாடா இப்படி,
ஓடுறா அவங்க அம்மா அடாத்தி தேங்காய் வந்தவரு
ஓய் வாடா, உக்காராங்கடா, ஊராவாயா, விட்றா மேல,
மூடுறா சூத்து எதிரா மேல
வாடா இப்படி,
போடா புலி. ஏ நீ வாடா புலி.
வையா மரியாதை எப்படியா?
ஆமாங்க
சாமி அமருங்கள் அமருங்கள்.
ஓஹோ, பச்சா,
போடா உங்க அம்மா ஓடி பண்ண மகனே.
ஓய் ஓய் ஓஹோ,
உங்களுடைய பாத கமலங்களுக்கு உலக சஞ்சாரண நாரதன் அடியோ வணக்கம் குருநாதா.
பாதாரங்க அம்மனுங்களுக்கு நாரத மகமுனிவரா?
மகாராஜா, உனக்கு காது கேட்கறது இல்லையா?
ஓ, எப்படி சொல்றா?
உனக்கு காது கேட்கறது இல்லையா?
எப்படி சொன்னா?
பாதாரம் உமாளுக்கு.
சொன்னா என்ன சொன்ன?
சாமி அப்படி சொல்லுவானா நானு? உன் பாத கமலங்களுக்கு அடியோ வணக்கம்னு சொன்னேன் சாமி.
ஓய், எப்படி நாரத சொல்லிருக்கா? பாத பண்ணித நாரதா
சுவாமி குருநாதரே, சுவாமி குருநாதரே.
ஓய் நாரதா, இன்று நாளில் என்னை தேடி இந்த துருவ மண்டலத்தை நாடி நீ ஓடி வந்து நிக்கிற, வந்து நிக்கிற.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆ ஆ. ஆமா சாமி.
வந்த காரணம் என்னவோ?
ஓய்
சாமி குருநாதரே.
ஓய், இன்று நானே என்னை தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம் சொல்றா சீக்கிரம்.
ஆமா, சொல்கிறேன் சாமி. வந்த காரணம் சொல்லுவேன் குருநாதா சாமி, வந்த காரணம் சொல்லுவேன். வந்த காரணம் சொல்லுவேன் குருநாதா சாமி, வந்த காரணம் சொல்லுவேன். வந்த காரணம் இந்த உங்களுக்கு வந்த காரணம் இந்த உங்களுக்கு ஐயா தெரிய சொல்லுவேன் கேளாதே சாமி, ஐயா தெரிய சொல்லுவேன். சாமி குருநாதரே, உங்களை தேடி ஓடி எதற்கு வந்தேன் தெரியுமா?
ஓய் நாருதா, எதிர்க்கடா வந்த?
உங்களுக்கு நல்லதை சொல்வதுதான் இங்கே ஓடி ஓடி வந்தேன்.
ஓஹோ, ஓய், எனக்கு இருப்பது 22 நேத்திரம், 7.5 மலை கோபம், 3.5 மலை தாட்டி, நீண்ட கர்ரம், அகண்ட மார்பு, தவத்தில பலத்தில சிறந்த தூர்வாச மகாமுனிவர் என்று தெரியாதா மடியனே?
ஆமா, ஆமா, உண்மை. ஆமா, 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 உண்மைதான் சுவாமி. தெரிந்தான் உன்னிடத்தில் நல்ல இடத்துல தெரிந்துதான் உனக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஓ சொல்லுத சொல்றா.
தூராசர மகாமுனிவரே, அப்படி இருந்தாலும் 3 மன கோபம்,
ஓ ஓஹோ ஓ
3 மணி தாடி, 7.5 மன கோபம், அகண்ட மார்பு இல்லையா?
ஆ அம்மா, ஓஹோ, 22 நேத்திரம் சும்மாவா?
2 நேத்திரம் படித்த உங்களுக்கு இந்த தூர்வனத்திலே சுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் இல்லையா?
ஆஹா, ஆமா உண்மைதான்.
உங்களுக்கு மரியாதை என்பதே கிடையாது.
ஓய், என்னடா நாருதா, என்னடா பேசுறா?
ஆமா,
ஓய், ஓய் வா, ஓய்,
கோவப்படாத சாமி, கோவப்படாத.
ஏய் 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 யாராவா?
உனக்கு நல்லதுதான் சொல்ல வந்தேன். ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
ஏய் தம்பி டேய் யாராவா?
ஏய் ஈரா கூட
ஏய் வாடா தாத்தா.
ஓய்
ஏய் தம்பி டேய்
சாமி குருநாதரே,
ஓய்,
உங்களுக்கு நல்லதா சொல்ல வருகிறேன் என்றால் ஏன் கோபப்படுவீர்கள்?
கழுதைக்கு பிறந்த கண்டாரா ஓடி பையன்.
அடா திரும்பி வாயாளுதுல வந்தவனே அப்படி கேளுங்க.
என்னிடத்துல எக்கச்சக்கம், என்னிடத்துல எக்கச்சக்கம், ஏடா கூட
கல்ட்ரா யாரா வந்து கம்மனே சொல்லிட்டா.
சாமி குருநாதா, உங்களுக்கு நல்லது
என்னடா குருநாதா?
காவடுற மொத்தம் காவடுற
செத்து போயிடுறான். ஏன்னா வீணா சாமி
என்னடா குருநாதா, என்னடா குருநாதா?
சுவாமி, உங்களுக்கு நல்லது சொல்ல வருகிறேன்.
ஓய்,
அமைதியா இருங்கள். ஏன் இப்படி கோபப்படுகிறீர்கள்?
ஓஹோ, என்னடா சொல்ற?
ஏன் கோபப்படுகிறீர்கள் இப்படி?
சொல்றா.
சாமி வாருங்கள்.
ஓஹோ,
உங்களுக்கோ இந்த தூரவனத்திலே சுத்தி சுத்தி வருவீர்கள்.
உண்மைதான்.
மூமூர் தேவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கிறது தெரியுமா? இந்த மக்கள் எல்லாம் அவரே பணிகிறார்கள், கடவுள் என்று அவரே வணங்குகிறார்கள்.
எப்படி? ஓஹோ,
இல்லையா?
அவங்களே போற்றக்கூடிய என்னை போற்றவில்லை என்று சொல்கிறார்.
இல்லையா? உன்னை போற்றவில்லை.
ஓஹோ,
இந்த மன்னர் இந்த தூர்மண்டலத்தை விட்டு வெளியே போகவும் இல்லை.
ஆமா.
இல்லையா? ஒரு சிங்கத்தை பிடித்து ஒரு கூண்டிலை அடித்து
ஓஹோ, ஓ, ஓஹோ,
அதை பார்த்தால் அது வீரம் யாருக்குமே தெரியாது.
தெரியாது, உண்மைதான்.
இல்லையா? அதே சிங்கத்தை என் கூண்டை விட்டு வெளியே விட்டால் அதோடைய வீரம் தெரியும், அதோட பாரியம் தெரியும்.
ஆஹா, ஓ, ஓஹோ,
இல்லையா? அத மாதிரி நீங்கள் இந்த தூர்வனத்திலே அடிந்து கொண்டிருக்கிறதுனால உங்களுடைய பெருமை யாருக்குமே தெரியவில்லை.
ஓஹோ, தெரியவில்லை.
அதனால் தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இதுக்கு நீங்கள் கோபப்படுவீர்கள் இல்லையா?
ஓஹோ, அப்படியா?
ஆஹா.
ஓய் நாரதா, நல்ல ஒசனை இதுவே.
ஆ
நாரதா முனியே, நல்ல ஒசனை இதுவே. நல்ல ஒசனை இது சொல்லும் உறுதியாலே. நல்ல வசனம் இது சொல்லும் உறுதியாலே. காரிய தேவலோக தேடி தேடி செல்வாரே. ஓய் நாரதா, தக்க சமயத்தில் தகுந்த வாசனை சொல்லியிருக்கிறார்.
சாமி குருநாதரே, ஓசை சொல்ல அதற்குத்தான் நான் ஓடி ஓடி இங்கே வந்தேன்.
ஓஹோ, சரி சரி,
நீங்களும் கோபப்படுவீர்கள் என்னை கண்டவுடனே.
உண்மைதான்.
இல்லையா?
ஓ,
உனக்கு நன்மை செய்வதற்கே நான் யாரும் அங்கிருந்து ஓடி வந்தேனே.
அம்மா, உண்மைதான்.
இல்லையா? அப்படி இருந்தாலும் நீங்க என்ன செய்ய வேண்டும்?
ஓ, எங்க போக வேண்டாம்?
நீங்களும் இந்த தூர்மண்டலத்தை விட்டு வெளியே வந்து
ஆஹா,
எங்கே செல்ல வேண்டும்?
எங்க செல்ல வேண்டும்?
தேவனிடத்திலே செல்ல வேண்டும்.
தேவலோகா.
ஆமா, தேவனிடத்தில் சென்று உங்களை அங்கே பார்த்த உடனே
ஓஹோ, சென்ற பார்த்த உடனே
கிடி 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 ஓடி வந்து உங்களுடைய கால் விழுந்து வாருங்கள் சாமி என்று மரியாதை கொடுத்து அமர வைத்து உங்களை அமர மரியாதை கொடுத்தால்
விழுந்த. ஓஹோ, ஓ,
கொடுக்க வேண்டும்,
கொடுத்தால் வரத்தை கூட.
கொடுக்க வேண்டும்.
ஓஹோ, தவறினா என்ன செய்யணும்?
அப்படி கொடுக்க தவறினால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கொடிய சாபத்தை கொடுக்க வேண்டும்.
ஓய், இப்போதான தேவலோகம் சென்று அந்த இந்திரனை கண்டு அந்த பணாதி பசனே என் பாதத்தை விழும்படிய செய்கிற.
ஆமா ஆமா. ஆ ம் அப்படி அது மட்டும் வேற அப்ப ஆமா, அப்படி கொடுக்கணும்.
விழலன்னாச்சுக்கா கொடுப்பேன்டா சாப்பா. எப்படி? ஓய், ஓஹோ, செல்ல வேண்டும்.
அப்படி அது மட்டும் இல்லை, சத்தியலோகம் செல்ல வேண்டும். அங்கே உன்னை பார்த்த உடனே அந்த அந்த யாரு பிரம்மதேவன் கிட கட ஆட வேண்டும்.
ஓ, பிரம்மதேவா, உண்மைதான்.
ஆடி வந்து அந்த இருவரும் வந்து உன்னுடைய பார்த்து பணிய வேண்டும்.
பணிய வேண்டும்.
அப்படி பணிய தவறினால் அவர்களுக்கும் சாபத்தை நீ கொடுக்க வேண்டும்.
பணிய தவறினால் கொடிய சாபத்தை கொடுக்க வேண்டும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் நீ என்ன கைலாயம் போக வேண்டும்.
ஆகட்டும். அடுத்தது ஓஹோ. ஆஹா.
கைலாயம் சென்று அந்த ஈசனை பார்க்க வேண்டும்.
சென்று ஆஹா.
அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரன் வந்து உன்னை கண்ட உடனே முனி மகாமுனி வந்து விட்டார், ஆஹா வந்து விட்டார் என்று நினைத்து ஓடி ஓடி வந்து உங்களுடைய பாதம் பணிந்து உங்கள் காலம் அவசியமான கொடுத்து அமர வைத்து தகுந்த மரியாதை உனக்கு கொடுக்க வேண்டும்.
கண்ட உடனே ஆஹா. ஆமா. ஓ. ஓஹோ. உண்மைதான்.
இல்லையா பப்பன்? அப்படி கொடுக்க விட்டால் அவருக்கு சாபத்தை கொடுக்க வேண்டும்.
ஓஹோ.
இல்லையா?
சரி சரி. ஓய் நாரதா, ஆகட்டும். இனி எங்க செல்ல வேண்டும்?
ஆமா, இன்னும் எங்க செல்ல வேண்டும்?
எங்க செல்ல வேண்டும்?
வைகுந்தம் செல்ல வேண்டும்.
ஓஹோ.
வைகுந்தம் சென்ற உடனே அவர்களும் உங்களை பார்த்து மரியாதை கொடுக்க வேண்டும்.
சென்ற உடனே இந்த கண்ணன் பையன் பாதத்தை பண்ணினா பணிவில்லைன்னா கொடுக்கணும் அவனுக்கு சாபம்.
ஆமா, உண்மைதான். அவருக்கு சாபம்தான். அப்படி சாபம் கொடுத்த உடனே உங்கள் பெருமையா இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும் யார் தூர்வாசர், யார் எப்படிப்பட்டவர் அப்படி என்று அனைவருக்கும் தெரியும்.
ஓஹோ. ஓஹோ. ஓ. ஆஹா.
அப்ப உங்க மேல மதிப்பு மரியாதை வரும் இல்லையா?
ஓஹோ. வரும்.
உங்களை கடவுள் என்று போற்றப்படுவார்கள்.
போற்ற வேண்டாம்.
அப்படியா?
ஓ சுசியா, நீ சொல்லியபடியே இப்ப நான் எங்க போறேன்?
ஆகட்டும், தெய்வலோகம் போக வேண்டும்.
தெய்வ லோக தன்ன நாடினா துர்வாசமுனே. வேகமாக தான் நடந்தாரா துர்வாசமுனே. வேகமாக தான் நடந்தாரா துர்வாசமுனே. ஓய், எங்க வந்திருக்கிறோம்?
இங்கே கோயில் பக்கம்.
பேச்சு,
எங்க வந்துங்கிறது? எங்க வந்து கோயில் பக்கம் தான் கிடக்கப்ப.
ஓய், தேவலோகம் வந்திருக்கிறோம்.
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், இங்கே தான் சுத்தின்னு கிடக்குறேங்க.
ஓய், நாரதன் சொல்லியபடியே எங்க வந்திருக்கிறோம்?
ஓ ஆமா ஆமா. ஆ ஆமாங்க சார்.
தெய்வலோகம். தெய்வலோகம் வந்திருக்கிறோம் இல்லையா?
ஓம் சார்.
அந்த யாரை சொல்ற?
இல்லை ஓ சார்.
யாரு யார் சொல்ற?
ஆனாலும் அடிக்கிறான், ஒன்னாலும் அடிக்கிறான் தான். எப்போ
ஓய், அந்த இந்திரன் இருந்தால் துருவ மண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
இருந்தால் ஏய்
அது சீக்கிரம் சென்று அவருடைய பாதத்தை பணி வேண்டும் என்று சொல்லிட்டு வாடா.
அப்படியே சொல்லிட்டு வந்தா முடிச்சியா?